Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாம் வந்து ஆல்ரெடி வந்து TNPSC notes வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது நிறைய வீடியோ பார்த்துட்டோம். பார்க்காதவங்க சேனலில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு நோட்ஸுக்கும் நீங்கள் எதுக்கும் எதுக்கும் பே பண்ண வேணாம், ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் ஃப்ரீ, இந்த வெப்சைட்டில் எல்லாமே இருக்குது, ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, புரியுதா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறதுக்கு புரியும். அது என்ன வெப்சைட்டுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கரண்ட் அஃபேர்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு எதுவானாலும் ஆகட்டும், அது வந்து உங்களுக்கு வந்து குரூப்பில் அந்த வெப்சைட்டில் இருக்குது. இப்போ எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? நோட்ஸ்லேருந்து நியூ சிலபஸ் பேசிட்டு என்னென்ன வேணுமோ அத்தனையும் அவங்க அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட் எல்லாருக்குமே யூஸ் ஆகும். தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நான் என்ன டைப் பண்ணுறேனோ அதை அப்படியே உங்களோட க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் நான் வெப்சைட் சொன்ன உடனே நிறைய பேர் போயிட்டு நீங்கள் உடனே போயிடுவீங்க. அதை பண்ணாதீங்க. வேணால் இதில் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும், ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதுதான் வந்து அந்த வெப்சைட்டு, ஓகேயா? அந்த வெப்சைட்டில் போயிட்டிங்கன்னா உள்ளே பாருங்களேன், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ உங்களுக்கு பாருங்கள். இப்போ நியூ சிலபஸ் பேசிட்டு என்னென்ன இருக்கோ அத்தனையும் வந்து உங்களுக்கு அவங்க வந்து கவர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்த்துக்குங்க. அத்தனையும் உங்களுக்கு என்னென்ன இருக்கோ ஒன்று விடாமல், புரியுதா? ஒரு விஷயம் விடாமல் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் டெய்லியும், புரியுதா? அது எந்த அகாடமியோட மெட்டீரியலாக இருந்தாட்டும் சரி, உங்களுக்கு வேணுமோ அது எல்லாமே இந்த இதில் இருக்குது. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம், ஓகேவா? நீங்கள் தெளிவாக எடுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆடு வரும், அந்த ஆடு பிரச்சனை நிறைய இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து இருக்கா, நான் வந்து சாம்பிள் மட்டும் ஒன்று காமிக்கிறேன், ஓகேவா? இப்போ சாம்பிள் வந்து நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கார்னரில் இந்த சைடு பாருங்களேன், ஆல் TNPSC நோட்ஸ்னு இருக்கா? இப்போ வந்து அதை கொடுத்துக்குங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஆல் TNPSC நோட்ஸை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆடு வரும். அந்த ஆடை கட் பண்ணிக்கோங்க. அந்த ஆடை கட் பண்ண உடனே உள்ளே வந்து வெப்சைட்டுக்குள்ளே வந்து வந்துடும். வந்தோடனே இங்கே பாருங்கள், தமிழ் இலக்கண தொகுப்புன்னு போட்டிருக்காங்களா? இது தமிழ் இலக்கண தொகுப்பு. இதில் வந்து என்னென்ன இருக்கோ, புரியுதுங்களா? உங்களுக்கு வழக்கு போலி ஆகட்டும், முக்கியமான வினாக்கள் வந்து தொடர்வாக்கிய முக்கிய வினாக்கள் வந்து ஆகுபெயர் முக்கியமான வினாக்கள், பகுதூர பற்றி இருக்கு பற்றி, அப்புறம் வந்து பாருங்களேன், புணர்ச்சி வேற்றுமையே, தினகரன் நாளிதழில் வர்றது, அப்புறம் கடவுச்சொல்லு எல்லாமே உங்களுக்கு 2024 இப்போ எல்லாம் இதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அத்தனையும் வந்து PDF கொடுத்துருக்காங்க. மஸ்ட்டு இந்த வெப்சைட் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வெப்சைட் பேர் என்ன அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதில் நிறையா இது இருக்குது. இந்த வெப்சைட் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, சொல்கிறேன். தமிழ் மிக்சர் எஜுகேஷன், ஓகேவா? மிக்சர் எஜுகேஷன் தான் அந்த வெப்சைட் நேமு. எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.